ஒரு சிலர் பித்தப்பை, கர்ப்பப்பை, சில உறுப்புகளை வந்து வெட்டி எடுத்துடுறோம். ஒரே ஒரு நிமிஷத்தை நீங்கள் இந்த நிமிஷத்தில் நீங்கள் யோசனை பண்ணுங்களேன். ஒரு மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு, குணமாகறதுக்கு ஒன்று நோய் வரக்கூடிய வழியை தடுத்திருக்கணும். இப்போ ஒரு உறுப்பு பாதிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுடைய மருந்துகள் இருக்கும். இப்போ ஒரு கர்ப்பப்பையில் சாதாரண கட்டி ஆரம்பித்து நீங்கள் அதுக்கான மருந்து சாப்பிட்டு ஒரு கட்டத்தில் அந்த கட்டியை அவங்களால கரைக்க முடியல மருந்தில் அப்படின்னு சொன்ன பிறகு அடுத்து உங்களுக்கு ஆப்ஷன் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அறுவை சிகிச்சையும் பண்ணுறீங்க. பண்ண பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பின் விளைவுகளை அவர்களால் தடுக்க முடியுமா? ஒரு உறுப்பு தேவையில்லாமல் படைக்கப்படலை. நாம் முடிவு செய்ய முடியாது. நம்மளால் ஒரு முடியை கூட நம்மளால் படைக்க முடியாது, உருவாக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு உடலை கொடுத்து அந்த அற்புதங்களில் பல உறுப்புகளை பல்வேறு விதமான செயல்பாடுகளை வைத்திருக்குன்னா அதில் நம்ம இதை எடுத்துடுறோம். அடுத்து பித்தப்பை. பித்தப்பைக்கு என்ன வேலை இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கல்லீரலில் சுரக்கக்கூடிய பித்த நீர் ஏன் பித்தப்பையில் சேமிக்கப்பட்டு பித்தப்பையிலிருந்து ஏன் சிறுகுடலுக்கு விழுகணும்? நேராகவே கல்லீரலேருந்து சிறுகுடலுக்கு அந்த விழுகலாம்ல அந்த நீர், பித்த நீரானது. அப்போ பித்தப்பை எடுத்துட்டா சரி, பித்தப்பையுடைய வேலை எது செய்யும்? பித்தப்பைக்குள்ள நோய் ஏன் வந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா? கர்ப்பப்பையில் கட்டி ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா? நம்ம சாப்பிடக்கூடிய குப்பைகளும் ரசாயன மருந்துகளும் இதுதான் நோயின்னு தெரியாமலே அதிலேயே பயணிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்போ உறுப்புகள் ஏன் பாதிக்காது?